T C M S நண்பர்களுக்கு வணக்கம். T C M S Tiruchengode கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் தலைமையக பதினெட்டு பிரிவில் உற்பத்தி செய்யப்படுற தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதன் உற்பத்தி மற்றும் விற்பனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு ரோட்டரிகள் நிறுவப்பட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தில் மறுசீரமைக்கப்பட்டு எட்டு ரோட்டரிகள் நிறுவப்பட்டு தேங்காய் பருப்பு, கடலைப்பருப்பு, எள் கொள்முதல் செய்யப்பட்டு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் முறையை உற்பத்தி செய்யப்பட்டு சங்கத்தின் விற்பனை பிரிவுகளுக்கும் மற்றும் இதர கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சங்கத்தின் எட்டு ரோட்டரிகள் மூலம் நாளொன்றுக்கு ஆயிரத்தி அறுநூறு கிலோ வரை எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த ஏழு மாதங்களில் சங்கத்தின் விற்பனை பிரிவுகளுக்கும் மற்றும் தமிழகத்தில் உள்ள இதர கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் சேர்த்து மொத்தம் நாற்பது மெட்ரிக் டன் அளவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
என் பேர் நர்கீஸ். நான் இங்கே திருச்செங்கோட்டில் தான் இருக்கிறேன். நான் ரொம்ப வருஷமாக இங்கே தான் வந்து டிசிஎம்எஸ்ல தான் பொருள் வாங்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே இங்கே தான் வந்து வாங்குவோம், எங்கள் ஃபேமிலி. இந்த எண்ணெய்னா மரச்செக்கு எண்ணெய் ஆட்டி அவங்களே சொந்தமாக கொடுக்குறாங்க மக்களுக்கு. இதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்னா கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் கால் வலி வர்றதில்ல, நல்லா இருக்குது. வீசிங் ப்ராப்ளம்லாம் வரதில்ல. இதெல்லாம் வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குது. மற்ற எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் உடம்புங்களுக்கு தொந்தரவாக இருக்குது. இது பியூராக இருக்கிறதுனால இதே தான் ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே தான் வாங்கிட்டுருக்குறோம். பொருளும் நல்லா தரமாக இருக்குது, வாசனையாக இருக்குது. தேங்காய் எண்ணெயும் நல்லா இருக்குது, நல்லெண்ணெயும் நல்லா இருக்குது, கடலை எண்ணெயுமே நல்லா இருக்குது. எல்லாமே சமையலுக்கும் நல்லா இதாக இருக்குது. அதனால் நாங்கள் ரெகுலராக இங்கே தான் வாங்குகிறோம். மக்கள் நீங்களும் எல்லோரும் இங்கேயே வந்து வாங்குங்க.